இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரிஸ் கொளுத்த போகிறோம். இது வந்து ஐம்பது ஐம்பது சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர்.
இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கொளுத்த போகிறோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த
தூக்கி பிடிங்க.
இப்போ வந்து நாங்கள் இந்த பூரி செய்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுறோம். அதுக்கு நான் என்ன கொண்டு வைக்கிறேன்.
அடிச்சிடலாம் அங்கே.
பாப்போம் என்ன செய்த நேற்றை முதல் அதை பத்து
ஏறியாங்களே எந்த கைக்கு
விக்னம் தான் பார்த்தீங்களாடா வேதிக்க விடுற இனிமையா. ஓ my God, என்ன விற்கிறேன்
வயசுன்ற கஷ்டப்படுது.
அது மிளகு தெரியும் சரி.
எங்களுடைய வானம் பார்த்தீங்கன்னா இப்போ எரிக்கிறோம் எரிக்கிறோம் எரியலை.
கடையில இல்லையோடா மிளகு தெரியும்.
இன்றைக்கி பன்ன அதுதான் சொல்கிறேன், பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எங்கே நாங்கள் வேண்டியிருக்கிறோம்.
கீழே கொண்டு வரேன்.
நிறைய விதமான பட்டாசுகள் இருக்குது வடிக்க, உங்களுக்கு காட்டுவோம் நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நிறைய பட்டாசுகள் இருக்குது, எல்லாம் விலை கூடின பட்டாசுகள். இன்றைக்கு அதைத்தான் நாங்கள் வடிக்க போகிறோம். ஏற்கனவே ஒன்று வடிச்சிட்டோம். வேண்டாம், இந்த பூர்ஸை கொளுத்துறதுக்காண்டி இருக்கிறோம். இது இப்படியே வச்சு கொண்டு இருக்க போகிறேன். என்னை வச்சதுக்கு தெரியவும் இல்லை. பூரிஸ் கொளுத்து போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பத்திரம். இதில் மூன்று பேர்.
அப்படி ஆளுக்கள் வச்சு நூற்றுடுங்க. அதை நம்பு உனக்கு கை நடுங்குது வேண்டாம். ஒரு ஆள் மேல் பார்த்துங்க. அடுத்த
காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி வந்து சுத்துறோம்.
கண்ணில்
அடடா அஞ்சு பேர், அடடா அஞ்சு பயப்பட.
பயப்படுற பயப்படுற இங்கே ஆளுடா.
ஆ அடடா அஞ்சு பேர். ஏ நாங்கள் பூரி சுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்று நிமிஷத்துக்கு இந்த பூரிஸ் வந்து சுத்துமாம். ஏனென்று சொன்னீங்களேன்னு பார்த்தீங்களேண்டா இது வந்து ஐம்பது சென்டிமீட்டர் அளவான பூரிஸ் வந்து நாங்கள் வேண்டியிருக்கிறோம். ஓகே,
இல்லை கையான
அடடா இந்தா அடடா. பார்த்தீங்கன்னா பூரிஸ் எல்லாம் எரிஞ்சு கொண்டிருக்குது. இதை பாருங்க, அவ்வளோ அழகா பத்து இஞ்சு. இப்போ இதோட வந்து நல்ல இடத்துல போகிறோம். இந்த சைட்டில் குழந்தைகள் வந்து
அங்கே அங்கே அங்கால போடு காணுக்குள்ள.
பானத்தில் போடுறாது பண்ணுவோம்.
ரெண்டு கொளுத்தி தரேன் உனக்கு.
சில காலுக்கு காலுக்கு
நல்ல காலம் மிக்க.
நான் வந்து இப்போ ரெண்டு பூரி வச்சிருக்கிறேன்.
ஓ
காட்டு
அதில்
இந்த அப்படியே சைடில் போட்டோ. ஆனா ஓடியா
வலிக்கு செண்டாட்டி மண்டையில் சோறு சரி.
போ அதுக்கு
ம்
ஆனா அதுல ஓடியா. சிங்கி சிங்கி சி சி சி. இந்தா இந்தா அப்படி இந்தா இங்க வா அப்படி இந்தாங்க. ஆ ஆ பின்னாடி ஆகாத. இந்தா இந்த அப்படி ஓடி.
இந்த இது வந்து மத்தாப்பு
ஓ ஆனா இந்தா
இல்லைங்க
இது இதுல இங்க நடுவுல வச்சுக்கோ. இதுல அப்படியே நேரா வரணும்.
இதில் இதில் எங்க விடுங்க.
அதான்
எப்படி படிக்கிறோ ஐயா?
இது நான் கொடுத்துறேன், நேரம் வைக்கிறேன்.
மேலே நல்லா போ உயரது போடையில ஏறி கட்டாவில வீடியோ கூட அந்த நீ வீடியோ போடையில்
இது வளம் பாருங்க.
அதுக்கு அப்படியே காண நோ நோ இங்கே இதாக ஒன்று வாங்க.
இது கொளுத்த போறோம் பாருங்க. அழகா பாருங்க. ஓடியாங்க ஓடியாங்க. அட
அடடா பார்க்குது இந்தா.
அடுத்தது வந்து சக்கரம் கொளுத்த போகிறோம். ஏன்டா நாங்கள் அந்த வெடியல் கொளுத்தினேன். ஏன்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கரண்ட் வயர்கள். ஆனால் ரவுண்டாக எனக்கு பாம்பு சுத்தப்பட்டுருக்குதோ கரண்ட் வயரில் அவ்வளோதான் இருக்கு மேலே. சரி ஓகே. அதில் காரணத்தாலேயும் வருது அந்த கரண்ட் வயர் எங்களுக்கு கிட்ட கிட்ட இருக்கிற காரணத்தாலேயும் வந்து நாங்கள் வந்து வெடியல் வேண்டையில் சும்மா அந்த பூரிஸ் இந்த இப்படி இப்படி பார்த்தீங்க மத்தாப்பு அதெல்லாம் பண்ணினாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்பெஷல் வெடி ஒன்று இருக்கும். சரியான விலை கூடினது. அது நாங்கள் சரியாக லெவன் டுவெல் ஓ கிளாக்கு தான் வெடிப்போம். அதை உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக. இப்போ விக்னன் வந்து சக்கரம் கொளுத்த போகிறேன். அதையும் பாரு இங்கே வாங்க
நீங்கள் வந்தால் தான் வீடியோவில் அறியும்.
விற்கிறேன். இங்கே விற்கிறேன். ஒரு அஞ்சு சொல்லு. அதோடு அதோட அட ஓடி ஆத்துட்டு இழுபட்டுருக்கு பிள்ளைங்க இந்த கைச்சாங்கிலியோட.
அதை அமர்த்தி விடும் உனக்கு.
விற்கிறேன். நீ இப்படி எறிஞ்சா துண்டு கொண்டு வர விற்கும்.
அட இதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்டன் வந்து விசில் அடிக்கிற அந்த என்ன சொல்கிறது, சக்கரம்.
சக்கரவாணி.
ஆ இந்த சக்கரை வானம் வந்து இதுதான் கொளுத்த போகிறார். அதையும் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகும் சின்ன குளம். யா இன்னொரு காவும் வந்து சுத்தும். உங்களுக்கு பயமே?
அவன் நெஞ்ச தட்டுறான்.
இவங்கட பயத்தை பாருங்க. உச்சு என்னம்மா உச்சு பயமா இருக்கும் பிள்ளைக்கு. போய் பிள்ளைக்கு வடி பயமா இருக்கே. உச்சு அழக்கூடாது பிள்ளைக்கு, வடி என்ன பயமே? அத்தைய பாருங்க, ஊவாண்டு சொல்லுங்க.
பயமா பிள்ளைக்கு.
சத்தத்தை பாருங்க. ம் இருக்கு. என்னம்மா ஊவாண்டு சொல்லுங்க, ஊவாயிரும்.
அங்க ஊ ஊ அடிக்க போகுது.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட எங்கட இந்த பூரிசுகள் மத்தாப்ப கொளுத்துற வீடியோ முடிஞ்சுது. மற்றது வந்து கடைசி வந்து நாங்கள் சொல்லக்கூடாதுக்கு தான் அந்த வீடியோ புரிம்பா போடுவேன். இந்த வீடியோவும் புரிம்பா பார்க்கலாம். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.